கடைசி மூடநம்பிக்கைக்காரன் கடைசி ஜாதிவரியன் கடைசி மதவெறியன் கடைசி பெண்ணடைமைக்காரன் கடைசியாக மூடநம்பிக்கையோடு சிந்திக்க மறுக்கிறவன் யாராக இருந்தாலும் அவன் மாறுபடியாக அவன் மாற்றுகிற வழியிலே அமைதியாக அறவழியாக பகுத்தறிவு பயனுள்ள பாடமாக சொல்லிக் கொடுப்பதுதான் அங்கே எனவே ஆக்ஸ்போர்டில் இதுவரை கல்வி கிடைத்தது இப்போதுதான் சுயசிந்தனைக்கு வேகமாக தூண்டக்கூடிய ஒரு பேராசிரியர் இருக்கிறார் எனவே தமிழகத்தில் முதல் பேராசிரியர் என்று அண்ணாவால் வர்ணிக்கப்பட்ட பெரியார் இப்போது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியராகவும் மாற்றப்பட்டிருக்கிறார் நம்முடைய முதல்வரால் முதல்வருக்கு வாழ்த்துக்கள் பெரியாருடைய பயணம் ஒருபோதும் நிற்காது விஞ்ஞானத்தை எப்படி தவிர்க்க முடியாதோ அதுபோல் சமூக விஞ்ஞானமான தந்தை பெரியார் சுயமரியாதை தத்துவங்களையும் அதனுடைய பயணங்களையும் யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு எனவே பெரியாருடைய சுயமரியாதைய கத்தோடைய நூற்றாண்டுக்கு இதைவிட மணிமவிடம் வேறு இருக்க முடியாது